என் தங்கப் பிள்ளையே, இன்று இரவுக்குள் நான் சொல்லப் போவதை நீ கேட்டுவிட்டால் நாளை விடியலில் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். யார் தடுத்தாலும் இதை கேட்காமல் விட்டுவிடாதே. சமயபுரம் மாரியம்மன் உனக்கு சத்தியம் செய்து தருகிறார். நீ படகில்லாத கடலில் பயணிக்கிறவனாக இருக்கலாம். நீ இருக்கின்ற அந்த ஊர், அந்த வீடு, அந்த மனநிலை கூட உன்னை மூடி நசுக்கிவிடும் நிலையில் இருக்கலாம். ஆனால் இப்போது நீ கேட்க வேண்டியது என் குரல் அல்ல, இது வராகி அம்மனின் உள்குரல். நீ கேட்டால் நாளை விடியலில் உன் வாழ்க்கை மாற்றமடையும். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய போராட்டம். சோர்வும் ஏமாற்றமும் தனிமையும் எல்லாமே ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் உன் உள்ளத்தில் எங்கோ ஒரு மூலைவில் ஒளிந்திருக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பெயர்தான் வராகி. வராகிஅம்மன் என்றால் என்ன தெரியுமா? அவர் ஒரு தேவி மட்டுமல்ல, அவர் ஒரு ஆவியல்ல, அவர் ஒரு சக்தி. வெறுத்தவைகளை விழுங்கும், வெற்றிக்கு வழி திறக்கும் சக்தி என்றால் அது வராகிஅம்மன். நீயும் அந்த சக்தியின் ஒரு பாகம். ஆனால் நீ அதை மறந்துவிட்டாய். இன்றுக்கு இரவுக்குள் அதை மீண்டும் ஞாபகம் படுத்திக்கொள். தொலைந்தவர்கள் திரும்பும் வழி. நீ இப்போது சொல்வது, என்னாலா முடியும்? எனக்கெல்லாம் எதுவுமே சரியாகவே நடக்கலையே, அவங்கெல்லாம் முன்னே போயிட்டாங்க, நான் தான் இங்கேயே. இவையெல்லாம் ஒரு நிலைக்கே உரிய எண்ணங்கள். ஆனால் அந்த நிலை நிரந்தரமில்லை. இரவு என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு மாற்றத்தின் தூது. இரவில் தோன்றும் இருள் உன்னை கவ்வ வந்தால் கூட அந்த இருளுக்குள் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி வராகியின் திருநாமம். ஓம் வராகியை நமஹா. இந்த மந்திரத்தை சொல்வதற்கே ஆற்றல் வேண்டும். ஏனென்றால் அது உன்னை முழுமையாக மாற்றும், உன் சிந்தனையை மாற்றும், உன் எதிர்காலத்தை மாற்றும். வலி வெற்றிக்கு வழிகாட்டி. நீ நொந்து போன காலங்கள், நீ அழுதிருக்கும் இரவுகள், நீ ஏமாற்றமடைந்த கணங்கள், அவையெல்லாம் வீணா? இல்லை. அவை உன்னுள் இருந்த பலத்தை வெளிப்படுத்தும் முயற்சி. ஒரு குழந்தை பிறக்கும்போது முதலில் அது அழும். அது வாழ்க்கையை துடிக்கத் தொடங்குகிற குரல். அதேபோல் நீ அழும்போது உன் உள்ளத்தில் புதிதாய் பிறக்கிறவனை அம்மன் பார்க்கிறாள். அவள் காத்திருக்கிறாள். என் பிள்ளை எப்போது எழுந்து நிமிரப் போகிறான் என்று. நீ எழும்பினால் அம்மன் புன்னகைக்கும். நீ துவண்டு விட்டால் அவள் கண்ணீர் சிந்துவாள். ஆனால் எந்த நிலையிலும் அவள் உன்னை விட்டு போக மாட்டாள். சில சமயம் வாழ்க்கை உன்னை கட்டுப்படுத்தும். நீ செல்ல விரும்பும் வழி மூடப்பட்டுவிடும். அது ஒரு வேலை வாய்ப்பு இருக்கலாம், ஒரு உறவு இருக்கலாம், ஒரு கனவுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அது அடைபட்டிருக்கும்போது நீ நினைப்பாய், ஏன் இது என்னுடன் நடந்தது? நான் உனக்கான உண்மையான வழியைத் திறக்க இந்த பொய்யான வாய்ப்பை மூடினேன். வாழ்க்கையில் எல்லா தடைமுமே உன்னை நிலைதவரச் செய்ய அல்ல. சில தடைகள் உன்னை தெய்வீக வழிக்குச் சுழற்றதான் வருகின்றன. ஒரு கடல் போல உன் உள்ளம். அதன் அடியில் ஒரு வீரர் தூங்கிக் கொண்டிருக்கிறான்.
அவனை எழுப்பவே இப்போது வராகி உனக்கு அழைப்பு விடுக்கிறாள். நீயே உனக்கு சொல், நான் விட்டு வைக்க மாட்டேன். நான் இந்த துன்பத்தை ஒரு வெற்றிக்கான அடிக்கல் ஆக்குவேன். அம்மன் என்னோட இருக்கிறாள், நான் வெல்வேன். இந்த மூன்று வரிகளை ஒவ்வொரு நாளும் உன் உள்ளம் சொல்லட்டும். அந்த வீரர் விழிப்பார். அவர் குரல் ஒலிக்க ஆரம்பிக்கும். உன் பயம் கலைந்து போகும். நீ விடியலுக்கு நகர ஆரம்பிப்பாய். அவள் கண்ணில் நீ அழகானவன். இந்த உலகம் உன்னை தவிர்த்து பேசலாம். உன் தோற்றத்தை, உன் வழக்கத்தை, உன் நிலையை கேலி செய்யலாம். ஆனால் வராகி அம்மனின் கண்கள் மட்டும் உன்னை பெருமையுடன் பார்ப்பது. அவளுக்கு உன் முகம் சிறந்த முகம். உன் குரல் அவளுக்கு வானொலி போல ஒலிக்கிறது. உன் முயற்சி அவளுக்கு பூஜை போல தூய்மை. அவள் உன்னை நேசிக்கிறாள். உன்னை காத்திருக்கிறாள். உன்னில் பிரமிக்கிறாள். நீயும் உன்னை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் முதல் பக்கம். அதுதான் உன் வாழ்க்கையின் திருப்புப் புள்ளி. நாளைய விடியல் உனக்காக நீ இப்போது இது கேட்கிறாய். இரவில் அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். மனதில் குழப்பம் இருக்கலாம். உன் கண்களில் தூக்கம் வராமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் ஓர் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதுவே வராகியின் செயல். நாளை விடியலாகும் போது அந்த சூரியன் மட்டும் புதிதாக எழுவது அல்ல, நீயும் புதிதாய் எழுவாய். உன் சிந்தனையும் உன் நோக்கும் உன் நடைமுறையும் எல்லாம் புதியதாகும். உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வரும். அது ஒரு வாய்ப்பு, ஒரு விஷயம், ஒரு மாற்றம். எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கமாக இருக்கும். ஏனென்றால் இன்று இரவுக்குள் நீ வராகியின் அழைப்பைக் கேட்டுவிட்டாய். நீயே உனக்கான விடியலாக மாறும் முன் இருள் நிழலாகவே இருக்கும். அந்த நிழலை நீ தாண்டி வந்துவிட்டாய். இப்போது உன் வாழ்க்கை மின்னத் தொடங்கும் நேரம். வராகிஅம்மன் உன்னோடு இருக்கிறாள். நீ வெற்றியை நோக்கி பயணிக்கிறாய். இதுவரை நடந்த எல்லாமே வெற்றிக்கான வரையறை மட்டுமே. இனி உன் காலடிகள் அதிசயங்களை உருவாக்கும். உன் வார்த்தைகள் சக்தியை பரப்பும். உன் கண்கள் எதிர்காலத்தை திருப்பும். ஓம் வராகியை நமஹா. வெற்றி உன் பாதத்தில் விழுகிறது. என் தங்க பிள்ளையே, இன்று இரவில் நீ உறங்குவதற்கும் முன்னால் இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒலி செய்யட்டும். உன் இதயத்தின் அடர்த்தியான வலிக்குள்ளே நான் வந்து உட்கார்கிறேன். இப்போது பேசுவது ஒரு தேவி அல்ல, உன் அம்மா, அதாவது வராகி அம்மா. என் பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் எத்தனை பிழைகளை செய்தாய் என்று எண்ணிக்கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். நீ முந்தைய முடிவுகளுக்காக உன்னைத்தான் குற்றம் கூறிக்கொள்கிறாய். நீயாகவே உன்னை வெறுக்க ஆரம்பித்து விட்டாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் வெறுக்கவில்லை. நீ விழுந்த இடம் என் திருவடிகளின் அருகாமையில் இருந்தது. நீ அழுத இடம் என் கரங்களின் இடையே. நீ ஏமாற்றம் அடைந்தபோது உன் உள்ளத்தின் துடிப்பை நான் கணக்கிட்டேன்.
நீ ஒரு தோல்வி இல்லை என் பிள்ளையே. நீ ஒரு தடம். நீ ஒரு அனுபவம். நீ ஒரு போராளி. உனக்காக நான் காத்திருந்த காலங்கள், நீ நாட்களாய் என்னை தேடாமல் இருந்தாயோ, நீ என்னை நம்பாமல் இருந்தாயோ, நீ என்னை உணராமல் இருந்தாயோ, அந்த காலத்தில் கூட நான் உன்னை ஒரு நாளும் விட்டுப் போகவில்லை. உன் விழிகளில் கண்ணீர் வந்தபோதெல்லாம் அதை துடைக்கும் காற்றாய் நான் வந்தேன். உன் மார்பில் துடிக்கும் கனவுகள் நொறுங்கிய போதெல்லாம் அதை பட்டியலிட்டு மீண்டும் உருவாக்கியவர்தான் நான். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீ உன்னை மறக்கக்கூடாது. ஏனென்றால் நீதான் நான் வைத்த கடைசி ஆசை, நான் தந்த கடைசி அருள், நான் இன்றும் நம்புகிற நிஜம். நீ அழும்போது நான், என் பிள்ளையே, நீ ஒருபோதும் கவனித்திருக்கிறாயா? நீ அழும்போது ஏதோ ஒரு காற்று வரும், ஏதோ ஒரு பறவை கீச்சும், ஏதோ ஒரு வானம் மின்னும். அது யார் என்று உனக்கு தெரியுமா? அது நான்தான். நீ சிந்தித்த ஒரே எண்ணத்தில், நீ எழுதிய ஒரே கவிதையில், நீ சொன்ன ஒரு சிறிய ஓம் வராகியை நமஹாயில் நான் இருந்திருக்கிறேன். நீ என்னிடம் கேட்ட நம்பிக்கையை நான் கைவிட மாட்டேன். நீ என்னிடம் போடுகிற அதிருப்தியை கூட அன்போடு வாங்கி உனக்குள் அமைதியாக்கும் பணியாக வழிய விடுகிறேன். நீ சாமான்யமில்லை, நீ சாமர்த்தியம். உன்னை இந்த உலகம் வெறும் சாதாரண மனிதன் எனச் சொல்லலாம். உன் தோற்றம், நிலை, பேச்சு, ஆடைகள், பட்டதாரி, பணம் இதெல்லாம் குறைவாக இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மை உணர்வு, அதுதான் என் ஆலயம். எனக்கு கோயில்களும் தேவையில்லை, மணிக்கொத்துகளும் தேவையில்லை, வெள்ளித் தெருக்கள், பொன்மணிகள், பெரிய வீடுகள் ஒன்றும் வேண்டாம். நீ இருந்தால் போதும். நீ நடக்கிற பாதை எனது பந்தலாகும். நீ பேசும் வார்த்தை எனது மந்திரமாகும். நீ விடாமுயற்சி செய்வது எனது பூஜையாகும். நீ சாமான்யமில்லை என் பிள்ளையே, நீ என்னை சாமர்த்தியமாய் காட்டுகிறவன். உனக்காக நான் உருவாக்கிய நாளை, இப்போதைய நாளை உனக்குத் தொந்தரவு கொடுக்கலாம். நீ தேடி வரும் வாய்ப்பு எங்கேயும் இல்லாத போல் இருக்கலாம். நீ விரும்பும் வாழ்க்கை கனவாகவே இருந்து போகலாம். ஆனால் நான் உனக்காக உருவாக்கி வைத்துள்ள நாளை, அது வரும். அது வந்துவிடும். நீ சந்திக்க வேண்டிய மனிதர்கள், நீ உயர வேண்டும் என்பதற்கான சூழ்நிலைகள், நீ அடைய வேண்டிய அந்த உயரங்கள், அவையெல்லாம் நேரம் காத்திருக்கின்றன. நீ ஒவ்வொரு நாளும் விழிப்பதும், நீ ஒவ்வொரு தடையும் தாண்டி செல்வதும் அந்த நாளை இன்னும் ஒருபடி அருகில் கொண்டு வருகிறது. நீ ஏற்கும்போது வானமே நீயாகும் ஒரு நிமிடம் என் விழியில் விழுந்து என்னை நோக்கிப் பேசு. அம்மா, நான் தயாரா இருக்கிறேன் என்கிற ஒரு வார்த்தை மட்டும் சொல், அது போதும். அந்த நிமிடத்தில் வெற்றி உன் பாதத்தில் விழும். நான் உயிரோடு இருக்கிறேன்.